ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாதிம் ஆதாரம் சர்வ வித்யா நாமாயக் கிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் மஸ்ட்ரோ கே ஏசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் ஆணி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்களை தமிழ் மாதத்தில் ஆனி மாசம்னு சொல்கிறோம் இது இந்த வருஷமான குரோதி வருஷத்தில் வரக்கூடிய மூன்றாவது மாதம் சித்திரை வைகாசி ஆனி மூன்றாவது மாதம் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சிகளை வச்சு சொல்லக்கூடியது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து நம்ம மாத பிறக்கிறத சொல்கிறோம் அது வந்து சௌரமானம் என்ற ஒரு வகையில் வந்து நம்ம கொண்டாடுறோம் இந்த மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் வர அது ஒரு விசேஷம் மிதுனத்தில் வரக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து இது வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் மேஷம் முதல் வரை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு பார்த்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் பார்த்தேன்னா சூரியன் புதன் சுக்ரன் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் ராகுபகவான் மீனத்தில் இருக்க இந்த மாதத்தில் பயிற்சியாக கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தாலேனா இருபத்தி ஆறு ஆறு அன்னைக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து பதினோரு நாளில் அதற்கு பிறகு சுக்கர பகவான் ஏழு ஏழு அதாவது அடுத்த மாதம் அதாவது ஜூலை மாதத்து ஏழாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கடகத்துக்கு போகிறார் செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் குருமங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்களோடது இதுதான் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஆணி கேட்டை அது வந்து ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் அதற்கு பிறகு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு பார்த்தேன்னா கூர்ம ஜெயந்தி அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை கூர்ம ஜெயந்தின்னு கொண்டாடுறோம் கூர்ம ஜெயந்தி கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் பூமியை மீட்டெடுத்ததாக ஒரு இது இருக்குது வரலாறு இருக்குது அதனால் கூர்ம ஜெயந்தி இந்த மாதத்தில் ஆனி அமாவாசை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆணி உத்திரம் இது வந்து பார்த்தலனா நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அதாவது ஒரு வருஷத்துக்கே அஞ்சு இந்த ஆறு நாள் பண்ணக்கூடியதில் இதுவும் ஒரு நாள் அதாவது இந்த அபிஷேகத்தின் வந்து பார்த்தேன்னா திருவெண்காடுன்ற ஊரில் ரொம்பவும் விசேஷமான விஷயமாக கொண்டாடப்படுகிறது பதினொன்று ஏழு அன்றைக்கி பார்த்தேன்னா நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கனுடைய திருநட்சத்திரம் வருது இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்களாக சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறது விசேஷம் தன்னுடைய நட்பு வீடு புத பகவானோடு சேர்ந்து இருக்கிறது விசேஷம் சுக்ரனோடு சேர்ந்து இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்புங்க அலாங் வித் வேர் உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயர் அதாவது பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது உங்களுடைய நட்சத்திரம் சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அ என்கிட்ட வரவாழில் பாதி பேர் பார்த்த இல்லையானால் நான் வந்து மிருகசிரீஷம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லுட்டு இருப்பாள் அவள் பார்த்தேன்னா மிருகசீரேஷம் மூணாம் பாதமாக இருக்கும் அதில் வந்து ராசியே மாறிடும் ரிஷபம் இருக்காது மிருக மிருக மிருகசிரீஷம் மூணாம் பாதம் பார்த்தேனா உங்களுக்கு மிதுன ராசியில் வந்துடும் அந்த மாதிரி ராசியே மாறக்கூடிய அளவுக்கு சந்தி இருக்கும் அவள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக வந்து எனக்கு ராசி நினைச்சுன்னு இருப்பாள் ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள் அதனால் முதல்ல சந்தி செக் பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்றதை செக் பண்ணுங்க லக்ன சந்தி இருக்கான்றதை பாருங்கோ ராசி சந்தி இருக்கான்னு பாருங்க லக்னம் எந்த நட்சத்திர பாதத்தில் விடறதுன்னு பார்க்கணும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சமம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும் இன்றைய காலகட்டத்தில் பிரகாரம் உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதன் மூலியமாக பார்த்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஈஸியர் சொல்யூஷன் கொடுக்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அதை நீங்கள் அனுப்பிச்சிட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றதும் எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு ஏன்னா பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்ந்து தர்ம கர்ம அதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதம் பார்த்தேன்னா சூரிய பகவானும் சேர்ந்திருக்கார் வெளிநாட்டுக்கு போய் அங்கே வேலைக்குன்னு வெளிநாட்டுக்கு போகிறவளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதம் பார்த்தோம்னா ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் சந் அதாவது உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்ரன் புதன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் மாதத்தை பற்றி பேசுவோம் இந்த மாதத்தில் பார்த்த இடையேனாலும் உங்களுடைய ராசிக்கு குருவான் பார்க்குறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உங்களுடைய உங் அந்த திருமணமாய் ரொம்ப நாளாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்துல பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு புத பகவான் ராசிநாதனே பத்தாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர திக்பலம் பெற்ற சூரியன் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதுவும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது புதிய வேலை தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிநாதனை வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போகிறார் அதுவும் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் பதினொன்றாம் இடத்தில் பத்தாம் அது அதிபதி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் தொழிலையும் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பும் தொழிலில் அதை தவிர வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு சப்த மதத்தில் கு ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அந்நிய மதத்தினர் அந்நிய மொழி பேசுபவர்களோடு வந்து பார்ட்னர்ஷிப் இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கண்டிப்பாக அவன் நினச்ச கோர்ஸ் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னால் ராசியிலேயே வந்து கேது போவான் இருக்கார் அதனால் வந்து இனம் புரியாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் குருபகவான் பார்க்கறதுனால ஓரளவு அது கட்டுப்பாட்டில் இருக்கும் ஆறாவடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் வரும் இந்த கடன் வாங்கினாலும் அதை நல்லபடியாக அடைக்க முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கவலைப்பட தேவையில்லை எட்டாம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவான் மறைந்து ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த லக்னத்திற்கோ இந்த ராசிக்கோ பார்த்தான்னா செவ்வாய் பகவான் நல்ல ஒரு ஏற்றமான கிரகம் கிடையாது அவர் மறைந்திருக்கிறது ஏன்னா மூணு எட்டு கதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதன் மூலியமாக ரேஸு ஷேரு ரியல் எஸ்டேட்டில் திடீர் ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த கருங்கல் ஜல்லி இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவாட்கள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா உங்களுடைய இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் திடீர் பொருள் வரவு வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் எல்லா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் என குரு பகவானை பார்க்கறது பெரிய விசேஷம் இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் அதாவது உங்களுக்கு சில நாட்கள் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறோம் அது வந்து சந்திராஷிரம நாட்கள் அப்படின்றத சொல்கிறோம் சந்திராஷ்டிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷிரமும் சொல்கிறோம் இதன் மூலியமாக வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து அந்த காலகட்டத்தில் புதிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறதும் வெளிநாடு வெளியூர் டிராவல் பண்ணுறதை நிறுத்துறதும் ரொம்பவும் நல்லதுன்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் பச்சரிசியோ பச்சரிசி இல்லைன்னா நெல் தானமாக கொடுத்துட்டு பண்ணுறது மூலியமாக சந்தாஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதம் பார்த்தாலேன்னா உங்களுடைய ராசிக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம் அந்த காலகட்டத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் கன்னியா ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ கிருஷ்ணர் இல்லைன்னா குருவாயிரப்பன் கோவிலுக்கு போய்ட்டு சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் அக்கௌண்ட்ஸு காமர்ஸ் படிக்கிறவா அதை தவிர வந்து லைப்ரரி வச்சு நடத்துகிறவா புஸ்தகம் சம்மந்தமாக கணினி சம்மந்தமாக இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாத்துலேயும் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சை பயிரோ இல்லை பச்சை கலர் துணி வஸ்திரம் வந்து தானம் கொடுக்கறது நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்